வணக்கம் நண்பர்களே, என்னோட பேர் வந்து கலைராஜ். இப்போ நம்ம ஆல்ரெடி போன வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருந்தோம்னா ஐரோப்பியர்கள் வருகை, யூரோப்பியன் இன்வென்ஷன். இந்த யூரோப்பியன் இன்வென்ஷனில் போன வீடியோவில் வந்து டச் வரையும் பார்த்துருப்போம். இப்போ வந்து பிரிட்டிஷ் பார்க்குவோம், ஆங்கிலேயர்களை பற்றி பார்க்குவோம். இந்த ஆங்கிலேயர்கள் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அர்மடா அப்படின்ற ஒரு ஸ்பானிஷை வந்து வீழ்த்திட்டு யூரோப்பிய வந்து பெரும் ப சக்தியாக வந்து உருவெடுத்தாங்க ஆங்கிலேயர்கள். இவங்க வந்து இந்தியாவில் வந்து அவங்களோட காலனிஸை வந்து நிர்வகிக்கிறதுக்காக இந்தியா கிழக்கிந்திய கம்பெனின்ற கம்பெனியை வந்து ஆரம்பித்தாங்க. இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை வந்து யாரை வச்சு ஆரம்பித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா முத முதலாக நூறு லண்டனை சேர்ந்த மெர்ச்சன்ட்ஸ், நூறு லண்டனை சேர்ந்த வியாபாரிகளை வைத்து கிழக்கிந்திய கம்பெனின்ற கம்பெனியை வந்து ஆரம்பித்தாங்க ஆங்கிலேயர்கள். இவங்க வந்து இதை ஆரம்பிக்கிறதுக்காக இரண்டாம் முதலாம் எலிசபெத், குயின் முதலாம் எலிசபெத், ராணி முதலாம் எலிசபெத் கிட்ட அனுமதி வாங்கினாங்க. இது எப்போ ஆரம்பித்தாங்கன்னா டிச முப்பத்தி ஒன்றாம் டிசம்பர் ஆயிரத்தி அறநூறில் ஆரம்பித்தாங்க. இது வந்து மிகப்பெரிய கிழக்கு வணிகமாக மாறிச்சு. ஆயிரத்தி அறுநூத்தி எட்டில் முதலாம் ஜேம்ஸ் ஜேம்ஸ் ஒன், இவர் வந்து ஒரு மன்னன், இங்கிலாந்தை சேர்ந்த முதலாம் ஜேம்ஸ் என்ற மன்னன் ஆயிரத்தி அறுநூத்தி எட்டில் கேப்டன் வில்லியம் ஹாவ்கின்ஸ் அப்படின்ற ஒருத்தரை வந்து அப்படின்ற கேப்டனை வந்து ஜஹாங்கீரோடைய கோர்ட்டுக்கு அனுப்புறாரு. அதாவது ஜஹாங்கீர் நீதிமன்றத்துக்கு அனுப்புறாரு. எதுக்காக அனுப்புறாருன்னு பார்த்தீங்கன்னா பர்மிஷன் வாங்குறதுக்காக. எது எதுக்கு பர்மிஷன் வாங்கணும்? புதுசாக ஒரு நிறுவனத்தை, அதாவது புதுசாக ஒரு கம்பெனி, அதாவது ஃபேக்ட்ரியை வந்து தொடங்குறதுக்காக பர்மிஷன் வாங்குறதுக்காக அனுப்புறாரு. ஆனால் வந்து ஜஹாங்கீர் வந்து அதுக்கு அனுமதி கொடுக்கல. ஏன் அனுமதி கொடுக்கலன்னா அப்போ ஜஹாங்கீர் வந்து போர்ச்சுகீஸ் கூட கை கொடுத்ததுனால அவர் அனுமதி கொடுக்கல. அடுத்து ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சில் சர் தாமஸ் ரோ அப்படி அப்படின்றவர் திருப்பியும் ஜஹாங்கீர் அவைக்கு, அதாவது ஜஹாங்கீர் நீதிமன்றத்துக்கு வராரு. இவர் வந்து இப்போ வந்து பர்மிஷன் வாங்கிட்டார், அனுமதி வாங்கிட்டார். எங்கெங்கே வந்து அனுமதி வாங்கினார்னு பார்த்தீங்கன்னா ஆக்ரா, புரோச், அகமதாபாத் இங்கெல்லாம் வந்து வணிக மையங்களை வந்து அமைக்கிறதுக்கான அனுமதி வந்து ஜஹாங்கீர் கிட்ட இந்த சர் தாமஸ் ரோ வந்து வாங்கிட்டார். அடுத்து ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒம்போதுல பிரான்சிஸ் டே அப்படின்றவர் வந்து ராஜ சந்திரகிரி அப்படின்ற மன்னன் கிட்ட வந்து ஒரு துண்டு நிலப்பகுதியை வந்து குத்தகைக்கு எடுக்கிறாரு. எதுக்காக குத்தகை எடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து அடித்தளம் அமைக்கிறாரு. எதுக்காகனா மாடர்ன் மெட்ராஸ், அதாவது நவீன நவீன மெட்ராஸை வந்து உருவாக்குறதுக்கு இந்த பிரான்சிஸ் டே வந்து ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல அடித்தளம் அமைக்கிறாரு. அடுத்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதுல சென்ட் ஜார்ஜ் கோட்டையை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து கட்டுறாங்க. எதுக்கு இந்த சென்ட் ஜார்ஜ் கோட்டையை வந்து கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இவங்களுடைய வணிகத்தை வந்து பாதுகாக்கிறதுக்காக இந்த சென்ட் ஜார்ஜ் கோட்டையை வந்து கட்டுறாங்க. அடுத்து இரண்டாம் சார்லஸ், இவர் வந்து ஒரு ஆங்கில மன்னன். இந்த இரண்டாம் சார்லஸும் போர்ச்சுகீஸை சேர்ந்த போர்ச்சுகீஸ் மன்னனுடைய மகளாகிய கேட்ரினை வந்து இவங்க இரண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க இரண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கும் போது இந்த கேட்ரினோட அப்பா, அதாவது போர்ச்சுகீஸ் மன்னன் வந்து பாம்பேன்ற ஒரு சிறிய கிராமத்தை வந்து டௌரியா கொடுக்குறாரு, அதாவது வரதட்சணையா கொடுக்குறாரு. யாருக்குன்னா சார்லஸ், இரண்டாம் சார்லஸ்க்கு. அந்த வரதட்சணையை ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டுல இரண்டாம் சார்லஸ் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, கிழக்கிந்திய கம்பெனிக்கு லீஸ்டுக்கு குத்தகைக்கு விட்டுறாரு. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அவுரங்கசீப் கிட்ட பர்மிஷன் வாங்குறாங்க, அதாவது அனுமதி வாங்குறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கல்கட்டால வந்து ஒரு கோட்டை கட்டுறதுக்கு, வில்லியம் கோட்டை என்ற கோட்டையை வந்து கட்டுறதுக்காக. அது யார் நிறு கட்டுறதுக்கு அனுமதி கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வில்லியம். அதுக்கப்புறம் ஹரிஹர்பூர், பலசூர், ஹூக்ளி, கசிம்பசார் இந்த இடங்கள்ல வந்து நிறைய நிறுவனங்கள், அதாவது ஃபேக்ட்ரிஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இப்போ ஆங்கிலேயர்களை பற்றி பார்த்தாச்சு. அடுத்து டேனிஷ் பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி மேலே சொல்லியிருக்கிறதே வந்து சமச்சீர் புக்கில் என்ன இருக்கோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் வந்து எடுத்து தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் புக்கு படிக்கவே தேவையில்லை, இந்த வீடியோவே மூணு வாட்டி கேட்டாலே போதும், உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து டேனிஷ். இந்த டேனிஷ் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பீப்புள் ஆஃப் டென்மார்க். டென்மார்க்கை சேர்ந்த வந்து நம்ம டேனிஷ்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து இந்தியாவுக்கு வணிகம் செய்யறதுக்கு வராங்க. எல்லாருமே யூரோப்பியிலேருந்து வந்த எல்லாருமே இந்தியாவுக்கு வணிகம் செஞ்சு இந்தியாவை ஆட்சி செய்ய தான் வராங்க. ஆயிரத்தி அறுநூத்தி இருபதுல வந்து இவங்க வந்து வணிக மையங்களை வந்து நிறுவுறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா டிராங்கியூபார் அப்படின்ற இடத்துல ஆயிரத்தி அறுநூத்தி இருபதுலையும், ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ஆறுல செரிம்போர், அது வந்து செரிம்போர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெங்காலில் இருக்குது. இந்த செரிம்பூரை வந்து இந்த டேனிஷ் வந்து கடைசியாக வந்து ஆங்கிலேயர்களுக்கு வித்துடுறாங்க, அதாவது விட்டு சென்றாங்க இந்த செரும்பூர் என்ற வணிக மையத்தை. அடுத்து ஃப்ரெஞ்சு ஃப்ரெஞ்சை பற்றி பார்க்க போகிறோம். ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலில் French East India Company, French கிழக்கு இந்தியா கம்பெனின்ற கம்பெனியை வந்து நிறுவுறாரு. யார் நிறுவுறாருன்னு பார்த்தீங்கன்னா பதினாலாம் லூயிஸ் வந்து ஒரு பிரான்ஸோட மன்னர் பதினாலாம் லூயிஸ். இவருடைய அமைச்சர் ஆகிய கோபால்ட் கிட்ட ஆர்டர் கொடுத்து இவர் நிறுவ சொல்றாரு பிரெஞ்சு ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை. இந்த பிரெஞ்சு வந்து எங்கெங்கே ஃபேக்ட் அதாவது நிறுவனங்களை வந்து நிரூபிக்கணும்னு பார்த்தீங்கன்னா சூரத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டுலேயும் மசூலிப்பட்டினம் அப்படின்ற இடத்துல வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒம்போதுலேயும் வந்து நிறுவி இருக்கு. அடுத்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி நாலில் தென் மெட்ராஸில் தெற்கு மெட்ராஸில் வந்து தாஞ்சூர் என்ற மன்னன் கிட்ட, தாஞ்சூரை ஆண்ட மன்னன் கிட்ட வந்து ஒரு நிலப்பகுதியை வாங்கி அந்த நிலப்பகுதியில் பாண்டிச்சேரியை பாண்டிச்சேரியில் வந்து அந்த நிலப்பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி. இந்த பாண்டிச்சேரியை வந்து அடித்தளம் அமைக்கிறாங்க. இந்த எதுக்கு அடித்தளம் அமைக்கிறாங்கன்னா இதுதான் வந்து பிரெஞ்சோடைய ஹெட் குவார்ட்டர்ஸாக இருக்குது. இப்பயும் பா நீங்கள் பாண்டிச்சேரி போனீங்கன்னா பார்க்கலாம், ஃப்ரெஞ்சு தான் அங்கே அதிகமாக அவங்களுக்கு ஃப்ரெஞ்சு சிட்டிசன்ஷிப்பே இருக்குது. ஃப்ரெஞ்சோடைய பில்டிங்ஸ்லாம் அப்படியே இருக்கும். இது ஃப்ரெஞ்சுக்கான அடித்தளமாக இருக்குது. அடுத்து ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறில் சந்திரநகூர் செட்டில்மெண்ட் சந்திரநகூர் செட்டில்மெண்ட்னு ஒரு செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த செட்டில்மெண்ட் மூலிமா அவங்களுக்கு என்ன கிடைச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சுக்கு மேகி அப்படின்ற இடம் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சுலேயும் காரைக்கால் அந்த ஊரும் அந்த ஊர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒம்போதுலையும் கிடச்சிச்சு. அடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டில் டூப்ளிக்ஸ் வந்து இந்தியாவுக்கு வராரு. இந்த டூப்ளிக்ஸ் யாருன்னா ஒரு ஃப்ரெஞ்சு கவர்னர். இவருக்கு கீழே தான் வந்து ஃப்ரெஞ்சோட ஆதிக்கம் வந்து மிக மிக உயர்ந்த நிலைக்கு போகுது. அப்போ தான் ஃப்ரெஞ்சுக்கு வந்து நிறையா வந்து இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது நிறைய பவர் வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறம் இந்த வணிகத்துக்கு நான் ஐரோப்பிய நாடுகளுக்கிடையே சண்டை வருது வணிகத்துக்காக. அப்படி சண்டை வரும்போது தான் அந்த சண் அப்போ அந்த போர் என்னென்ன போர் நடக்குதுன்னா கர்நாடிக் வார் வந்து ஆரம்பிக்குது. அடுத்து நம்ம வீடியோவில் வந்து ஆங்கிலோ ஃப்ரெஞ்ச் ஸ்ட்ரகிள், அதாவது கர்நாடிக் வாரை பற்றி பார்க்க போகிறோம். Thank you friends, thank you for watching this video. For more videos please subscribe. This is Kalairaj signing off. Thank you. நன்றி, வணக்கம்.